Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஜித்தன் ரமேஷ் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன Route No 17 படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ரூட் நம்பர் 17ங்கிற காட்டு பகுதியில் தொடர்ச்சியாக நிறைய கொலைகளை ஜித்தன் ரமேஷ் பண்ணிட்டே இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில ஒருத்தர் அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கார்ல அந்த ரூட்ல போயிட்டு இருக்காரு. அப்போ அவங்கள கொலை பண்ண ஜித்தன் ரமேஷ் ட்ரை பண்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஜித்தன் ரமேஷ் தொடர்ந்து நிறைய கொலைகளை பண்ண என்ன காரணம், இவரோட பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, இதுதான் படத்தோட கதை. இந்த படத்தை அபிலாஷ் தேவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜித்தன் ரமேஷ், அருவி மதன், அன்சு பாண்டியா, அகில் பிரபாகர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட ஹீரோவான ஜித்தன் ரமேஷ் அவரோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல ஜித்தன் ரமேஷ் எதுக்காக இப்படி நிறைய கொலைகளை பண்றாரு அப்படிங்கிற பிளாஷ்பேக் ஸ்டோரி இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு. இந்த படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். சினிமாட்டோகிராஃபி ரொம்ப சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள ஸ்டார்டிங் சீன்ஸ் ரொம்ப பயங்கரமாவும் பரபரப்பாகவும் இருக்கு. படத்துல உள்ள பிஜிஎம் நிறைய சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் இந்த படத்தை மிஸ்ட்ரி கலந்த டிராமா மூவியா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ற சீன்லாம் ரொம்ப போரிங்காகவும் லேக்கிங்காகவும் இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா படம் சூப்பரான படமா வந்திருக்கும். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான மிஸ்ட்ரி கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.